வணக்கம், vj garments Erode. நம்மக்கிட்ட ஹோல்சேல் ரேட்டில் மினிமம் 5 பீஸ் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. பார்சல் கைக்கு வந்த அப்புறமேட்டு அமௌண்ட் கொடுத்தா போதும். நம்மக்கிட்ட கிடைக்கிற full hand size S, M, L, XL, XXL. நம்மகிட்ட கிடைக்கிற ஆஃப் ஹேண்ட் சைஸ் 36, 38, 40, 42, 44, 46, 48. நாங்கள் வந்து செக்குடு சட்டை மட்டும் தான் தயார் பண்ணுறோம். நம்ம எம் சைஸில் கொஞ்சம் டிசைன்ஸ் பார்க்கலாம். நம்ம வந்து வாஷிங் பீஸ் மட்டும் தான் பண்ணுறோம், அன்வாஷிங் பீஸ் பண்ணுறதில்ல. வாஷிங் பண்ணுறதுனால சுருங்குறது, வெளுக்கிறது எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. நம்மக்கிட்ட 46, 48 ரெடி டு ஸ்டாக்கில் தான் இருக்கும். மினிமம் 5 பீஸுக்கு மேலே தான் புக்கிங். நம்ம இந்தியா முழுவதும் டெலிவரி பண்ணுறோம். தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு நாள் இல்லைனா 2 நாளில் டெலிவரி பண்ணிடுவாங்க. இந்தியா முழுவதும் நம்ம சிஓடி மூலம் டெலிவரி வாங்கிக்கலாம். சிஓடி கொரியர் அமௌண்ட் முன்னையே பே பண்ணணும். வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அமுச்சு விடுவாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் டிக் பண்ணி வாங்கிக்கலாம். 50 பீஸ் மேலே வாங்குறீங்கன்னா நேரில் அலோட், 50 பீஸ் கீழே வாங்குறீங்க நேரில் அலோட் இல்லை. 5 பீஸில் இருந்த 100 பீஸ் வரைக்கும் சிஓடி மூலம் வாங்கிக்கலாம். நம்ம இந்தியா முழுவதும் டெலிவரி பண்ணுறோம். ஷர்ட்டு தேவைப்படுறீங்க டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.